இங்கே இருக்கு.
கூப்பிடுங்களா?
ஆ சரி.
இடம் பார்க்க அருமையாக இருக்குல்ல. இது வந்து கல்லடி பாலம் இருந்துச்சு. ஸோ கல்லடி பாலம் சைட்டில்.
பாலம் இல்லை, கல்லடி பாலம் சைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து மெனு கார்டு தந்திருக்காங்க. நிறைய ஐட்டம் இருக்குது இதில். Tea and coffee, short eats, fresh fruit juice நிறைய இருக்குது. ஐஸ்கிரீம் எல்லாம்.
வந்தோடனே இதை கொண்டு வந்து வந்து வச்சுட்டாங்க முன்னுக்கு வந்து. ஆ ஆ
சரியா? இப்போ வந்து மெனு கார்டு ஃபுல்லாக பார்த்தப்போ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ரோஸ் மில்க் பிடிச்சிச்சு. ரோஸ் மில்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், நல்லா இருக்கும்.
நாங்கள் வந்து இப்போ வந்து ரோஸ் மில்க் வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம் 100 ரூபா ப்ரைஸோட. சரி பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
கிட்ட உண்டா என்ன சொல்ல?
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நமக்கு வந்து ரோஸ் மில்க் வித் ஐஸ்கிரீமோட வந்துருக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து 50 ருபீஸ் போல். டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
உண்மையாக நல்லா தானே?
ம் ம்
ம் ம் ம் ஃபலூடா ஃபலூடா ஃப்ளேவர்.
அதோட ஃப்ளேவர் ரோஸ் மில்க் நல்லா இருக்கு.
ம் ஓகே, அருமையாக சாப்பிடுது. சரி, இப்போ அடுத்து வந்து ஆர்டர் பண்ண என்னென்னு சொன்னால் வந்து சிக்கன் கிறிஸ்பிஸ் சாண்ட்விச் 150 ரூபா. இதை பார்த்துருவோமா? கிட்ட கொண்டு வந்தா ஸோ பார்ப்போம் ஒன்று ஒன்றா. நம்ம ரோஸ் மில்கை குடித்தாச்சு. ஆனால் உண்மையை சொல்ல போல அந்தளவுக்கு இல்லை, ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, பரவாயில்ல, அவ்வளோ பிரச்சனை, நல்லா இருந்துச்சு. காலி பண்ணிட்டோம் அப்படியே கப்பை. கீழே அப்படியே தண்ணி ஓடிட்டு அப்படியே அழகா இந்த நம்மளோட சிக்கன் கிறிஸ்பி சாண்ட்விச் அதையும் சாப்பிடுவோம். வரட்டும், ஆர்டர் பண்ணியிருக்கு. ஓகே, நம்மளோட வந்து சிக்கன் என்ன பேர் சொன்னது?
Chicken crispy sandwich.
Okay, chicken crispy sandwich சாப்பிட பார்த்துருவோமா? சரி, டேஸ்ட் பண்ணுங்க பார்ப்போம். ம்
நல்லா சூடாக இருக்கு.
ம்
இறைச்சி நல்லா வெந்திருக்கு, டேஸ்டாக இருக்கு சொல்ல போனால்.
சரி, இப்போ பிடிங்க. நம்மளோட வந்து உண்மையான ரிவ்யூ இப்போ பார்த்துருவோமா? உள்ள என்ன வச்சுருக்காங்க அப்படியே காட்டுங்க. ஓகே, இறைச்சி பீஸ் பீஸாக வச்சு வச்சுருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துருவோம். நம்மளும் தொட்டு பார்க்குறோம்.
அழுவான்றதுக்கு இல்லை, ஆனால் பரவாயில்ல, நார்மலாக சாப்பிட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரிங்க, நம்ம அடுத்தா வந்திருக்கிறது வந்து இளநீ கடை. இங்கே டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. இளநீர் நாங்கள் நோ பிளேஸ். எங்களோட இந்த பல்லோட எல்லாம் தெரியுமோ? ஓகே லிஸ்டா. இந்த இளநீ கடையிலையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. என்ன பண்ணு இதை பற்றி என்ன நீங்கள் இந்த இளநீ கடையை பற்றி?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கு.
சரிங்க, நம்ம ஆவலோட எதிர்பார்த்த இளநீ ஜூஸ் வந்து நல்லா இருக்குல்ல? ஓகே சார், நான் டேஸ்ட் பண்ணிக்கோ.
புளி அந்த மாதிரி தூக்குது அந்த இளநீக்கு.
திபர மேல் மேலைக்கா.
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
ம் சரி, நம்மளை கொடுப்போம். ஓகே, நம்மளோட வந்து வந்துருச்சு. ஸ்டார்ட் பண்ணுவோமா?
நீங்க ஸ்டார்ட்.
ம் நீ ஸ்டார்ட் பண்ண சொன்ன அப்புறம் நானும் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். சாப்பிட்டு ஆகணுமா? ஓகே.
ஓகே.
Garlic paste flavour பரவாயில்ல. நீ சாப்பிட சொன்ன, சாப்பிட்டு பாருங்க.
சரி.
பரவாயில்ல. இன்னைக்கு ஒரு பிடி தக்காளி சோஸ் இருக்குது, ட்ரை பண்ணிடுவோம். ஸோ இதை அந்த பையன் சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போனேன். சின்ன எனி கமெண்ட்ஸ்?
நல்லா இருந்துச்சு. இந்த சிக்கன் நல்லா கிரில் ஆகி நல்லா இருந்துச்சு.
ஓகே, இந்த பெரிய பொடி பிடிச்சிட்டோம். என்ன பண்ணுற, அப்படியுமா அப்படியே கிளம்பிட வேண்டியா. நம்மளோட பைக் கண்டா இருக்கு, நல்லா இருக்குல்ல? இதோட எங்களோட ஃபுட் டூர் முடியுது. ஆல்மோஸ்ட் பேச காலி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் என்ன கொட்டை, நெக்ஸ்ட் டைம் பேச ஃபுல்லாக திருப்பி இங்கே காலி பண்ணுவோம் அப்கோர்ஸ்.